வணக்கம் நண்பர்களே, நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சந்தையில் வெள்ளாட்டு குட்டிகள் தான் அதிகமாக வரும். வளர்ப்பு குட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து வெட்டுக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, வெள்ளாட்டு கிடாய் குட்டிகளும் வெள்ளாட்டு குட்டிகளும் தான் அதிகமாக வரும். ஆனால் இந்த வாரம் பக்ரீத்தை முன்னிட்டு எக்கச்சக்கமான செம்மறி ஆட்டு கிடாய்கள் வந்து வந்திருந்தது. நம்ம ஊருன்றதுனால நம்மளும் கொண்டு போய் நம்ம பண்ணையில் இருக்கிற செம்மறி ஆட்டு கிடாய்களை வந்து சேல் பண்ணுறதுக்கு கொண்டு போயிருந்தோம். அதே மாதிரி நம்ம நண்பரோட பண்ணையிலிருந்தும் கொண்டு வந்திருந்தார். அரௌண்ட் வந்து ஒரு 30லேருந்து 35 கிலோவுக்கு மேலே இருக்கிற செம்மறி ஆட்டு கிடாய்களோட விலை வந்து அரௌண்டு ஒரு 15லேருந்து ஒரு 18,000க்குள்ளே இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நம்ம வந்து கொண்டு போயிருந்தோம். ஆனால் அங்கே போய் விலையை பார்க்கும்போது அந்த அளவுக்கான விலை வந்து கிடையாது. நம்ம வந்து இந்த சந்தையில் எந்த அளவுக்கு நம்ம சேல் பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் வாங்குறதுக்குன்னு தனியாக வந்து ஒரு 30 கிலோவுக்கு மேலே இருக்கிற கிடாயோட விலை இவ்வளோ தான் அப்படின்னு நம்ம வந்து நிர்ணயிக்க முடியலை நம்மளால். ஏன்னா இந்த வார சந்தையில் வரவு அதிகமாக இருந்ததுனால மக்கள் வந்து அதிகமாக விரும்பி வாங்கவும் இல்லை. ஏன்னா வெள்ளாட்டு குட்டிகளை மட்டும்தான் வந்து அதிகமாக விரும்பி வாங்கினாங்க. அதுவும் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாதத்து குட்டியோட விலையை வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7,000 ரூபாய்க்கு ஒரு குட்டி இருந்தது. ஏன்னா அந்த ரேட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்து நம்ம வளர்த்து அதுக்கப்புறம் சேல் பண்ணும்போது அந்த ரேட்டு நமக்கு கிடைக்குமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். ஏன்னா செம்மறியாடை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து ஒரு மவுஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதிகமாக மக்கள் வந்து விரும்பி வளர்க்குறது எதிராக அப்படின்னா செம்மறி ஆட்டு கடாய்களை தான். ஏன்னா அதிகமாக நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. ஒன்ஸ் ஒரு இடத்துல கட்டி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும். ஆனால் அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணுறது வளர்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுத்துறது அப்படின்னா வெள்ளாடு தான். ஏன்னா மேய்ச்சலுக்கு விட்டால் கண்டிப்பாக நமக்கு வந்து கஷ்டப்படுத்தும். அதுக்காகவே மக்கள் வந்து அதிகமாக செம்மறி ஆடை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விலைக்கும் போயிடும். அதை நினச்சி தான் நிறைய நண்பர்கள் வந்து செம்மறி ஆடை வந்து வாங்கி வளர்க்குறாங்க. ஆனால் இப்போ இங்கே பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வெள்ளாடு குட்டி எல்லாமே வந்து 13,000 ரூபாய் கெடா குட்டி தான் எல்லாமே. அவர்கிட்டே வந்து நம்ம நேரில் கேட்டு தெரிஞ்சுக்குவோம் என்ன விலை அவர் சொல்கிறாருன்னு நீங்களே கேட்டு பாருங்கள்.
ஒரு கிடாய் வந்து 13,000. இப்போ நம்ம கிடாய் இவ்வளோ பெருசு, இதை சின்ன கிடாய் இவ்வளோ பெருசு இருந்துச்சு.
செம்மறி ஆடுகள் சந்தையில் நிறையா வந்ததுனால அதிகமான ரேட்டுக்கு வந்து போகலை. அதிகமான ரேட்டுன்னா ஒரு கிலோ வந்து 450லேருந்து 500 ரூபா உயிர் எடையில் இருக்கிற மாதிரி அந்த ரேட்டுக்கு கூட வந்து நம்ம ஊர் சந்தையில் இன்றைக்கி வந்து போக கிடையாது. ஏன்னா வரவு அதிகமாக இருந்ததுனால தான். என்றைக்கும் வந்து பக்ரீத்தை மட்டும் கான்செப்ட் பண்ணி நம்ம வந்து ஆடுகளை வளர்க்கக்கூடாதுன்றதுக்கு எங்கள் ஊர் இந்த சந்தையிலேருந்து நானும் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பக்ரீத்தை மட்டும் கான்செப்டில் எடுத்து நம்ம வந்து சேல் பண்ணணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து அந்த சந்தையில் நிறையா ஆடுகள் வரும். அப்போ விற்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் நமக்கு. அதனால் எப்போயுமே திருவிழா காலங்களில் நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு முன்னிருந்தே ஆடுகளை வந்து சேல் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கான்செப்டில் வச்சுக்கணும். பக்ரீத்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அந்த அளவுக்கு ஆடுகளை வச்சுட்டு அதுக்கப்புறமா மீதியை வந்து நம்ம கிடைக்கிற டைமில் வந்து சேல் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கான லாபங்கள் வந்து கிடைக்கும். இல்லைனா வந்து இன்றைக்கி நம்ம சந்தையில் நம்ம பிரதரோட பண்ணையிலிருந்தும் வந்து கொண்டு போயிருந்தோம், அதுவும் வந்து அந்த அளவுக்கு ரேட்டுக்கு வந்து சேல் பண்ண முடியல. அதே மாதிரி நம்ம நண்பரோட பண்ணையிலிருந்தும் ஒரு 25 செம்மறியாட்டு கடாய்களை வந்து கொண்டு வந்திருந்தார். அதுவும் அவர் நினச்ச மாதிரி அவரோட கான்செப்டும் அதுதான். ஒரு 480லேருந்து 500 ரூபா வரைக்கும் கிடைச்சா ஒரு கிலோ வந்து அந்த ரேட்டுக்கு வந்து நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு தான் அவரும் கொண்டு வந்திருந்தார். ஏன்னா அவராலையும் வந்து சேல் பண்ண முடியல. அதை விட ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் வந்து வியாபாரிங்களும் சரி இல்லை வாங்குறவங்களும் கேட்டிருந்தாங்க. ஏன்னா வரவு அதிகமாக இருக்குது, அதிகமான ரேட்டு கொடுத்து வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா அதை விட ஒரு 2 கிலோ கம்மியாக இருந்தாலே சின்ன ஆடை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் எல்லோரும் வந்து வாங்கிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வெள்ளாட்டு கிடாய்களெல்லாம் ஒன்று ஒன்று வந்து 14,000 ரூபாய் கிட்டத்தட்ட வந்து சொன்னாங்க. ஏன்னா நல்லா தரமான குட்டிகள் தான் இருந்தது. நம்ம ஊர் சந்தையில் பொறுத்த வரைக்கும் ஆட்டுக்குட்டிக்கு வாயில் தண்ணி ஊற்றியோ இல்லை வேறு எதுவும் பண்ணியோ கொண்டு வர மாட்டாங்க. நாட்றம்பள்ளி சந்தையை பொறுத்த வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆடே கிடைக்கும். விலை வேணுச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமோ தவிர, ஆனால் யாரும் வந்து ஏமாத்துற மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது நண்பர்களே. ஒரு சில பேர் இருப்பாங்க, நான் எல்லாரையும் குறிப்பிட்டு நான் சொல்லலை. மற்றவங்க எல்லாமே வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, கரெக்டான ரேட்டு. மேக்ஸிமம் வந்து விவசாயிகள் தான் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க தான் கொண்டு வந்து சேல் பண்ணுறாங்க. அதனால் நான் வந்து நம்ம சந்தையை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்களால் கண்டிப்பாக ஒரு ஆடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஊர் சந்தையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் வந்து Natrampalli, Tirupattur district, Chennai to Bangalore national highway பக்கத்தில் தான் இந்த சந்தை வந்து திங்கட்கிழமை காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் இந்த சந்தை இருக்கும். என்றைக்கும் ஒரு ஆடு வளர்க்குற ஒரு பண்ணை வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி திருவிழா காலங்களில் செலக்ட் பண்ணி நாம் வந்து அப்பப்போ நம்மக்கிட்ட ஒரு 50 100 கிடாய் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டான நேரத்தில் வந்து சேல் பண்ணி போயிட்டே இருக்கணும். இல்லை நம்மளே வந்து சொந்தமாக ஒரு கறிக்கடையோ இல்லை கறிக்கடையில் யார்கிட்டனா பேசி வச்சுருந்தோம் அவங்களுக்கு வந்து நம்ம வாரத்துக்கு 2 கிடாய் 4 கிடாய் அந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு விதத்தில் நல்லா இருக்கும். ஏன்னா எப்போவுமே நம்ம நிறையா ஆடு இந்த மாதிரி பண்ணையிலேருந்து கொண்டு வந்தாலும் சரி, இல்லை மேய்ச்சல் முறையிலேருந்து கொண்டு வந்தாலும் சரி, கரெக்டான ரேட்டுக்கு வந்து நம்மளால் சேல் பண்ண முடியறதில்ல. ஏன்னா இந்த வார சந்தையில் அந்த மாதிரி தான் ரேட் இருந்துச்சு. யாருக்கிட்டையும் வந்து நம்ம என்ன ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, என்ன ரேட்டுக்கு அவர் வாங்குறாரு அப்படின்னு நம்மளால் கேட்க முடியல. ஒரு சில பேருக்கு வந்து ஒரு 100 200 வந்து லாபம் கிடச்சிருக்கலாமே தவிர அதிகமான லாபங்கள்லாம் யாருக்கும் கிடைக்கல. ஏன்னா மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலும் சரி, பண்ணை முறையில் வளர்த்தாலும் சரி, எப்படின்னா ஒரு குட்டி 2 குட்டி வந்து அவங்களுக்கு வாங்கிட்டு வந்ததில் இறந்துடும். அதெல்லாம் வந்து கணக்கு வச்சு அதுக்கும் சேர்த்து ரேட்டுலாம் வச்சு யாரும் விற்கிறதில்ல. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் என்ன விலை போயிட்டுருக்கோ அந்த விலையை தான் வந்து நம்ம நண்பர்களும் வந்து சந்தையில் சொல்கிறாங்க. நண்பர்களே, யாருமே வந்து சந்தையை பொறுத்த வரைக்கும் திருவிழா காலங்கள் அப்படின்ற சமயத்தில் ஒரு அளவுக்கு ஒரு 100-200 அதிகமாக சேல் பண்ணுறாங்க வச்சு. ஆனால் மற்ற நேரத்துலலாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வெயிட்டை பொறுத்து தான் அவங்க வந்து சேலே பண்ணுறாங்க. இப்போ ஒரு வெள்ளாட்டுக்கறின்னா ஒரு 800 ரூபாய் கிலோ விற்கிதா நம்ம ஊரில் அப்படின்னா அதுக்கான ரேட் என்னவோ அதை வச்சு தான் வந்து அவங்க சேலும் பண்ணுறாங்க. ஏன்னா நிறையா செம்மறி ஆடுகளோட வரவு இப்போ இந்த வாரத்தில் இருந்ததுனாலே என்னவோ தெரியல, நம்ம பிரதரோட பண்ணையிலேருந்து ஒரு 4 கிடாய் இருந்துச்சு, கொண்டு போனோம். ஆனால் அந்த அளவுக்கு சேல் ஆகலை. அதே மாதிரி நம்ம நண்பரோட பண்ணையிலேருந்து கொண்டு வந்ததும் வந்து அவரும் சேல் பண்ணலை, கொண்டு போயிட்டார். உங்களுக்கு தேவைன்னா நம்ம நண்பரோட கான்டாக்டும் கொடுக்குறேன். இந்த வாரத்துக்குள்ளே உங்களால் வாங்க முடிஞ்சால் நீங்களும் வந்து அதை என்ன ரேட்டு கிடைக்குமோ வந்து பேசி பாருங்கள். நான் வந்து அவரோட கான்டாக்ட் நம்பரை டிஸ்பிளேலேயே வந்து இதிலே கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துடும். அவர் கூட பேசி பாருங்கள். உங்களுக்கான ரேட்டு கிடச்சிச்சின்னா எனக்கு நல்ல தரமான நாட்டு கிடாய்களும் இருக்குது அவர்கிட்ட. ஒரு 25 கிடாய் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்தை 2 மாதம் 3 மாதம் ஆகும் ஒரு ஒரு கிடாய்க்கும். செம்மறி ஆடுகள் தான் மொத்தமே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து அவரோட கான்டாக்டில் பேசி பாருங்கள், அவர்கிட்டயும் வாங்க முடியும். இங்கே நாம் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஒரே ஒரு சைஸில் தான் இருக்குது.
நம்ம ஊர்ல பேசுறதுதான் கஷ்டமா இருக்குது.
எல்லாமே ஜோடி 34,000 தான் சொன்னாங்க.
ஆந்திராவில் அந்த பக்கம் வெளியூர்ல மயக்கிறதுன்னு பார்த்து
ஓரளவுக்கான அஃபோர்டபுள் ப்ரைஸு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ஒரு 40 கிலோ 42 கிலோ சம்திங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த இதில் தான் இருக்குது. ஒன்று நீங்கள் வந்து உயிரெடை போட்டு எடைக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிடிச்சி பார்த்து கேட்டாலும் சரி, நம்ம எப்படி இருந்தாலும் வந்து கொடுக்குறது போகிறது தான், கொடுக்குறதுக்காக தான் நம்ம வந்து வச்சுருக்கோம்.
இன்னைக்கு புஷ் வந்துக்கண்டா, நம்ம குட்டியெல்லாம் இன்னைக்கு புஷ் வந்துக்கணும். இன்னைக்கு நம்ம சேல் பண்ணதெல்லாம் வாங்கிக்கலாம் வா.
நல்லா தரமாகவும் வளர்ந்துருக்கு. நம்ம நண்பரோட பண்ணையில் மேய்ச்சல் முறையில் தான் அவர் வந்து வளர்த்துருக்காரு எல்லாமே கடாயை அவரோட நிலத்துல விட்டு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
நாங்களும் என்ன நாளைக்கு சாந்திபுரம் சந்தைக்கு போய் பார்த்துட்டு.
ஒன்ஸ் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை சந்தையில் வந்து பார்க்கணுன்னாலே அடுத்த வார திங்கட்கிழமை சந்தையில் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரைஸு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம